வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் தலைப்புச் செய்திகள். நாட்டில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் வாய்ப்பு. இலங்கையில் வங்கிக் கடன் பெறுபவர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. பாடசாலை மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ஜனாதிபதி பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. இலங்கையில் இவ்வருட இறுதிக்குள் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு பாடசாலை புத்தகம் மற்றும் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி சரண் சூரிய பெரும தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிவிக்கையில், கல்வி அமைச்சினால் அனுகூலங்களை பெறுவதற்கு தகுதியான பிள்ளைகளை தெரிவு செய்து அதனை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தும் வேலை திட்டத்தை செயல்முறைப்படுத்துவதற்கு கல்வி அமைச்சை முன்னிறுத்தி செயற்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் பன்னெண்டாவது பிரிவின்படி ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைவாக நாடு முழுவதும் உள்ள அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் உள்ளடங்கிய ஆயுதப்படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்து அதிவிசேட வர்த்தகமானி அறிவித்தலை நேற்று வெளியிட்டுள்ளார். இன்றைய தினம் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட அறிக்கையின்படி வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பல தடவைகளை மழை பெய்யும் எனவும், மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என சாத்தியம் காணப்படுவதாக எதிர்வு கூறியுள்ளது. இந்நிலையில் காலை வேளையில் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதி பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர்.